அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய திரிகிரக யோகம்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து மூன்று கிரகங்கள் வந்து குறிப்பிட்ட, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள கிரகங்கள் நட்பு ரீதியாக தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு வந்து யோகாதிபதியாக இருந்து, லாபாதிபதியாக இருந்து, பஞ்சமாதிபதியாக இருந்து, அவருடைய லாபஸ்தானத்திலிருந்து வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய பலனை எந்த கிரகத்தாலையுமே எந்த தெய்வத்தாலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சக்தி பெற்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகத்தினுடைய இணைவுகளும் அவர்கள் சந்திக்கக்கூடிய இடம், அந்த நட்பு கிரகங்கள் அமரக்கூடிய இடம். அதனால தான் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்குமே தவிர, சும்மா இந்த கோடீஸ்வரனாயிரம் ரிஷபராசி, கோடீஸ்வரனாயிரம் கடகராசிக்கு அது வந்துடும் இது வந்துடும், தயவு செய்து இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அந்த மாதிரிலாம் பெருசாலாம் வந்துடாது. உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இயக்கப்படுகிறதோ, எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் மற்ற பலன்கள் எல்லாமே. சும்மா ஆஹா ஓஹோன்னு பேசுகிறதுனாலலாம் உங்களுக்கு வந்து கேட்குறது நல்லா இருக்குமே தவிர வாழ்க்கையில் ஒன்றும் ந நடைமுறைக்கெல்லாம் ஒத்து வராது. அதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி பதிக்கப்பட்டிருக்கு, இறைவன் உங்களுக்கு எப்படி விதிச்சிருக்கானோ அதை பற்றி தான் உங்களுக்கு நடத்தி கொண்டு போகும். அப்போது சூரியன் அதே போல் கர்மத்தை அளிப்பவனாக சனி பகவான், இந்த சூரியனும் சனியும் ஒன்றிணைந்து திரிகிரக யோகத்தை எல்லாம் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போகுது. இது வந்து ஒரு காம்பினேஷன் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சில ராசிகள் வந்து சஞ்சாரம் நடக்கும்போது இப்போது சனி வக்கர பயிற்சியில் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? எப்படியே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் நம்மளுக்கு என்ன எப்படி இருக்குது, என்ன வேலை செய்ய போகிறதுங்கிறத பொறுத்து தான், அது நம்மளை எப்படி கட்டுப்படுத்துதுங்கிறத பொறுத்து தான். ஸோ இது நிலைநிலை நிதிநிலையெல்லாம் வந்து சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகுதா, இல்லை வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போதா, எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல்ல வரக்கூடிய ராசியாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி வருது. இந்த மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் வீட்டில் வந்து திரிகிரக யோகமானது உருவாக்க இருக்குது அப்படிங்கிறதுனால பதினொன்று அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாபம், அதே போல் ட்ராவல், வெளிநாடு போகிறது, அதே போல் நம்மளுடைய திடீர் யோகங்கள், இப்படி பல விஷயங்கள் வந்து பதினோராம் இடத்துல இருக்குது. மூத்த சகோதரம், இப்படி பல விஷயங்களை பேசலாம். இருந்தாலுமே இந்த பனி இந்த பதினொன்று அப்படின்னு வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா திரிகிரக யோகமானது மேஷராசிக்காரர்களுக்கு ஜாபில் வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்க போகுது. இல்லை நீங்கள் சேஞ்சஸுக்கு உண்டான வேலையை நீங்கள் எடுப்பீங்க, ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கு நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லை இன்க்ரிமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது, ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது, இது எல்லாமே வந்து இதுக்கு மேலே ஆரம்பிக்கும். சனி சூரியனுடைய மற்றும் புதனுடைய இந்த காம்பினேஷன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஃபினான்ஷியலை வந்து நீங்கள் பிளானிங் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது எப்படி கொண்டு போகணுங்கிற அமைப்பை கொடுக்கும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியில் வந்து நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கிரியேட் பண்ணுறதுக்குண்டான விஷயங்கள், பிராண்டிங்கை ப்ரமோட் பண்ணுறதுக்குண்டான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும் மேஷத்துக்கு.
அடுத்தது மிதுனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனத்துக்கு வந்து ஏற்கனவே பல விஷயங்கள் மிதுனத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இந்த சனி வக்கரத்தில் கூட மிதுனம் நல்லா ஆகுது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அப்போ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கன்னா, ஒன்பதாம் வீட்டில் அந்த உருவாகக்கூடிய இந்த அந்த திரிகிரக யோகமானது ஸோ இந்த லக்கை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறது, அதாவது புஷ் பண்ணுறது. ஸோ அப்போ அந்த புஷ் பண்ணும்போது அவங்களோட சுயஜாதகத்தில் அந்த கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள், மன ஆரோக்கியம் மேம்படுவதற்குண்டான அமைப்புகள், அரசு வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போது நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, கட் ஆஃப்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய நிறையா ஊழியர்களை வந்து வெளியெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஸோ இந்த ஆஃபரை கையில் வச்சுக்கிட்டு யாராவது மிதுன லக்னக்காரர்கள் யாராக இருந்தீங்க அப்படின்னா, மிதுனராசிக்காரர்கள் யாராக இருந்தீங்க, இதை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாப் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃபரை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தது சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஓவர் ஐக்கியூ என்ன பண்ணிவிடும் அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும், இதுலனா இன்னொன்று அப்படிங்கிற உங்களை ஸ்கிப் பண்ண வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தில் உங்களுடைய புதனாகப்பட்டவன் நல்லா இருந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டபுள் ப்ரமோஷன் என்று சொல்லப்படக்கூடிய டபுள் ஆஃபரை வாங்கிக்கலாம். அதே புதன் கெட்டு போட்டான்னு வைங்க, ஸோ நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய நிலையிலிருந்தாலும் நமக்கு வந்து முடங்கி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறதையும் இங்கே எடுத்துக்கிட்டு வீட்டில் கம்முன்னு உட்காந்துருக்கக்கூடாது. ஸோ மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும், மிதுன லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக எந்த விஷயங்களாக இருந்தாலும் நி நிறுத்தி நிதானமாக ஆற போட்டு செய்யுங்க. நமக்கு அறிவு இருக்குங்கிறத வந்து காமிச்சிக்கிட்டு நம்மளே போய் குட்டையில் விழுந்தக்கூடாது. ஸோ அதை பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இதுக்கு மேலே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது மிதுனத்துக்கு. அதுக்கடுத்தது அது தனுசு. தனுசுவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மூன்றாவது வீட்டில் திரிகிரக யோகமானது நடக்கிறதுக்கு. அப்போது மூணுங்கிறது என்ன அப்படின்னா எழுத்துன்னு சொல்லலாம். முயற்சி, தைரியம், வீரியம், இளைய சகோதரஸ்தானம், இரத்த தானம், இரத்த உறவுகள், இப்படி பல விஷயங்களை நம்ம வந்து முயற்சிகளுக்கு பேசினாலும் அந்த முயற்சிக்குண்டான பலன் வந்து பத்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடியது. ஏன்னா ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அது அதுக்குண்டான பலன் பத்து, செயல், முயற்சிக்கு அப்புறம் செயல் வரும், செயலுக்கு அடுத்தது லாபம், இப்படி கொண்டு போகலாம். அப்போ துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வெளிநாட்டு தொடர்புடைய வேலைகள் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம், அரசு வேலை முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம். இந்த யோகா காலத்தில் எந்த முயற்சியை மேற்கொண்டாலுமே வெற்றி கிடைக்கும், நிதிநிலை மேம்படும், வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முதலீடு செய்பவர்களுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்யலாம், கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். பொதுவாக தனுசுவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தனுசு மீனராசிக்காரர்களாக இந்த லக்னத்தில் பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த தனுசுக்கு ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி. அதே மாதிரி மீனத்துக்கு ரெண்டாம் இடம் எடுத்தீங்க அப்படின்னா மேஷம். இது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முரண்பாடுகளுக்கு ஏற் எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டாக தான் நம்மளுடைய லைஃப்பை வச்சுருக்கோம். இப்போ தனுசு மீனமெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ட்ராக்கில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்தது வேறு மாதிரி ட்ராக்கில் வரும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்மளோட ட்ராக் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி என்னென்னமோலாம் நம்ம போராடுவோம். ஆனால் நல்லா கான்டாக்ட் இருக்கும், நல்ல அனுபவம் இருக்கும், நல்ல திறமையாக இருக்கும், நல்ல புத்தி வச்சுருப்போம். நம்மக்கிட்ட வர்றவெல்லாம் முன்னேறிட்டு போயிடுவான், நம்மளை யூஸ் பண்ணிட்டு போயிடுவான். எங்கே நம்மளை குத்துறோம், எங்கே நம்ம நம்ம வந்து கவுக்குறோம் அப்படிங்கிறது தெரியாமையே நம்மளை அப்படியே அந்த மதிமயக்கத்திலே ஓட்டிடுறது. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். ரொம்ப நாள் பல பிரச்சனைகள்லாம் தாண்டி இருந்த தனுசு ராசிக்காரர்களாம் இதுக்கு மேலே மாற்றம் வரப்போகுது. பயன்படுத்திக்கோங்க. காலத்தை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக பிற்காலத்தில் நிறைய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களை காலத்தை சரியாக திட்டமிடுங்கள், நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். வெட்டி கதை வேண்டாம். எனக்கு எல்லாரையும் தெரியும், நான் எல்லாருக்கிட்டையும் நான் பேசுகிறேன், நான் எல்லாரையும் நல்லா வச்சுருக்கேன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. உங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கிறதும் உங்கள் குடும்பத்தை நல்லா வைத்துக்கிறதுமே வெற்றி என்பதை உணர்ந்து செயல்பட்டு உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாருங்கள். சமூகத்தில் மதிப்பு யாராவது கொடுத்துட்டா மாலை மரியாதை போட்டாங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அப்படியே மெல்ட் ஆயிடுவாங்க. மீன ராசிக்காரங்களும் அப்படி தான். ஏன்னா குருவுக்கு வந்து மரியாதை கொடுத்து கௌரவம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மற்றதெல்லாம் மறந்துடும். ஸோ அதனால் கௌரவத்துக்கும் புகழுக்கும் மதிமயங்காமல் உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து குடும்பத்தை காப்பாற்றி சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதையை பேரிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சரியான காலத்தை பயன்படுத்தி கொண்டு முன்னேறி செல்லுங்கள். அடுத்த பதிவில் வேறு என்னை பற்றி சிறப்பாக பேசுவோம். ஏன்னா நான் எப்பயுமே இந்த ராசி பலனை பற்றியோ இந்த பயிற்சி பலன்களை பற்றியோ நான் பெருசாக பேசுகிறதில்ல. ரீசன் என்ன அப்படின்னா, கோச்சார பலன்களை நம்ம பேசலாம், அதில் தப்பில்லை. ரெண்டாவது மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக பலன் இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம நிறைய பதிவுகளை நம்ம கொடுக்குறோம். இந்த இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருந்த இந்த ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பேசலாம். விரைவில் நம்ம கண்டிப்பாக நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறோம். காத்திருங்கள், இணைந்திருங்கள். அற்பவில் நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.